சர்க்கம் ஐம்பத்து நான்கு. பரத்வாஜரின் ஆசிரமம் சென்றார்கள். அந்த பெரிய மரத்தின் அடியில் துன்பமில்லாத அந்த இரவை கழித்துவிட்டு சூரியன் உதயமானவுடன் அந்த இடத்திலிருந்து புறப்பட்டு முன்னே நடந்து சென்றார்கள். பாகீரதியான கங்கையுடன் யமுனை நதி சங்கமிக்கும் இடத்தை நோக்கி படர்ந்து அடர்ந்திருந்த பெருங்காட்டின் வழியே அவர்கள் சென்றார்கள். போகும் வழியில் புகழ் படைத்த அவர்கள் மூவரும் இதற்கு முன் பார்த்திராத பலவிதமான அமைந்திருந்த நிலப்பகுதிகளையும் மனம் கவரும் வனப்பகுதிகளையும் ஆங்காங்கே பார்த்து கொண்டே சென்றார்கள். இவ்வாறாக பூக்கள் மலர்ந்து விளங்கிய பல வகையான மரங்களை பார்த்து ரசித்துக் கொண்டே சென்றார்கள். பகல் பொழுது முடிந்தவுடன் லக்ஷ்மணனை பார்த்து ராமன் சொன்னார், சௌமித்திரனே, அக்னி பகவானுடைய கொடியைப் போல வெகு உயரத்திற்கு பரவும் சுகந்தமான புகைக்கூட்டம் பிரயாகையை சுற்றிலும் காணப்படுவதை பார். முனிவர் பரத்வாஜர் அருகில்தான் இருக்கிறார் என்று எண்ணுகிறேன். கங்கையும் யமுனையும் சங்கமிக்கும் இடத்திற்கு வந்துவிட்டோம் என்பது நிச்சயம். ஏனென்றால் வேகமான நீரோட்டமுடைய இரு நதிகளின் பெருக்கு ஒன்றோடொன்று மோதுவதால் ஏற்படும் ஓசை கேட்கிறது. காட்டில் கிடைக்கும் கனி கிழங்குகளை புசித்து வாழும் மக்கள், விறகுக்காக வெட்டிய மரங்கள் காணப்படுகின்றன. பரத்வாஜருடைய ஆசிரம வளாகத்தில் பல வகையான வெட்டப்படாத மரங்கள் பசுமையாக காணப்படுகின்றன. வில் வீரர்களான அவ்விருவரும் இவ்வாறெல்லாம் களைப்பு தெரியாதபடி பேசிக்கொண்டே நடந்து சென்று சூரியன் மறையும் வேளையில் கங்கை யமுனை கூடும் இடத்தில் முனிவரின் இருப்பிடத்தை அடைந்தார்கள். ராமன் ஆசிரம பிரதேசத்தின் எல்லையை அடைந்ததும் அவருடைய தோற்றத்தையும் கையில் வில்லையும் பார்த்த அங்கிருந்த பறவை விலங்குகள் அஞ்சி நடுங்கின. அவர் அந்த வழியில் சிறிது நேரம் நடந்து சென்று பரத்வாஜரை அடைந்தார். ஆசிரமத்தின் அருகில் சென்றதும் முனிவரை தரிசிக்க விரும்பியவர்களும் சீதையினால் பின்தொடரப்பட்டவர்களுமான அந்த இரு வீரர்கள் சற்று தொலைவிலேயே நின்று விட்டார்கள். அவர்கள் வந்திருப்பதை முனிவரிடம் சீடர்கள் கூறி அனுமதியை பெற்று வந்து தெரிவித்த பின் சீடர் குழாத்தினால் சூழப்பட்டவரும் கடுமையான விரதங்களை அனுஷ்டிப்பவரும் பரம்பொருளையே சிந்தித்துக் கொண்டிருப்பவரும் தீவிரமான தவத்தின் பயனாக மூன்று காலங்களையும் அறியும் வல்லமை பெற்றவரும் அக்னிஹோத்திரம் செய்து முடித்தவரும் மகா பாக்யசாலியும் ஆத்ம ஞானம் பெற்றவருமான முனிவரை தரிசித்த உடனேயே கைகளை கூப்பிக் கொண்டு சீதையோடும் இலக்குவனோடும் ராமன் அவர் பாதங்களில் பணிந்து வணங்கினார். பெருந்தகையீர், நாங்கள் தசரதரின் குமாரர்கள் ராம லட்சுமணர்கள் என்று இலக்குவனின் தமையனார் அவருக்கு தங்களை பற்றி தெரிவித்துக் கொண்டார். குற்றமற்ற இவள் ஜனகருடைய புத்திரி, என் பத்தினி, மிகவும் இனிய இயல்பினள். மக்கள் நடமாட்டமில்லாத தவம் செய்வதற்குரிய இடமான காட்டிற்கு என்னை தொடர்ந்து வந்திருக்கிறாள். சுமித்ரா தேவியின் மகனும் என் அன்பிற்குரிய தம்பியுமான இவன் காட்டிற்கு வருவதில் உறுதியாக இருந்து தந்தையினால் நாடு கடத்தப்பட்ட என்னுடன் வந்துவிட்டான். பெருந்தகையீர், தந்தையின் உத்தரவுப்படி தவம் செய்ய தகுந்த ஒரு வனப்பிரதேசத்திற்கு செல்ல போகிறோம். அங்கு கனி கிழங்குகளை உணவாக கொண்டு அற வழியிலேயே நடப்போம். பேரறிவாளியான அந்த அரசகுமாரனுடைய சொற்களை கேட்ட பின்னர் தர்மாத்மாவான முனிவர் விருந்தினர்களை வரவேற்கும் முறைப்படி அர்க்கிய பாத்தியம் அளித்து உபசரித்தார். உக்ரமான தவங்கள் செய்து முடித்த பரத்வாஜர் அவர்களுக்கு பல விதமான சுவைகளோடு கூடிய உணவு வகைகளையும் காட்டில் கிடைக்கக்கூடிய கிழங்கு பழங்களையும் கொடுத்தார். அவர்கள் தங்குவதற்கான இடத்தையும் ஏற்பாடு செய்தார். மா முனிவரை சுற்றி எல்லா பக்கங்களிலும் மான்கள், பறவைகள், முனிவர்கள் சூழ்ந்திருக்க விருந்தினராக வந்திருக்கும் ராமனுக்கு முறைப்படி நல்வரவு கூற்றி கூடி போற்றினார். அந்த உபச்சாரங்களை ஏற்று ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் ராகவனை பார்த்து தர்மத்தோடு கூடி பின்வரும் வார்த்தைகளை கூறினார். காக்குத்தனே, நான் வெகு காலமாக உன்னை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். இப்போதுதான் நேரில் பார்க்கிறேன். நியாயமான காரணம் இல்லாமல் நீ இவ்வாறு நாட நாடு கடத்தப்பட்டாய் என்பதையும் நான் கேட்டறிந்தேன். இரண்டு மகா நதிகளின் சங்கம பிரதேசமான இந்த இடம் ஒதுக்குப்புறமாக அமைந்துள்ளது. சந்தடி சத்தம் கேட்காதது, புனிதமானது, கண் கவர் வனப்புடன் விளங்குவது. நீ இங்கே சௌக்கியமாக இருக்கலாம். இவ்வாறு பரத்வாஜர் கூறியதை கேட்டு அனைத்து உயிர்களின் நலனில் கவனமுடைய ராமன் மங்களமான சொற்களை கொண்டு பதிலுரைத்தார். பெருந்தகையீர், நகரத்திலும் கிராமத்திலும் வசிக்கும் ஜனங்கள் நான் இந்த ஆசிரமத்தில் எளிதில் பார்க்கக்கூடியவனாக இருப்பதை அறிந்து கொண்டு விடுவார்கள் என எண்ணுகிறேன். என்னையும் வைதேகியையும் பார்க்க விரும்பும் மக்கள் சுலபமாக வந்து போகத் தொடங்குவார்கள். மக்கள் கூட்டம் வந்தால் தங்கள் தவத்திற்கு இடையூறாக இருக்கும். இந்த காரணத்தால் இங்கே தங்குவது சரி என்று நான் நினைக்கவில்லை. பெருந்தகையீர், சுக சௌக்கியங்களை அனுபவிக்க வேண்டிய ஜனககுமாரி சீதா பிராட்டியின் மனம் மகிழும்படியான ஏகாந்தமான ஓர் உத்தம பிரதேசத்தை சிந்தித்து கூறுங்கள். மாமுனிவர் பரத்வாஜர் பொருள் பொதிந்த இந்த சொற்களை கேட்டு ராமனுடைய நோக்கம் நிறைவேறுவதற்கு உகந்த பதிலை கூறினார். குழந்தாய், இங்கிருந்து பத்து குரோஷ தூரத்தில் மகரிஷிகள் வாழ்ந்து கொண்டிருப்பதும் புனிதமானதும் எங்கு நோக்கினும் மனங்கவர் வனப்புடன் விளங்குவதுமான ஒரு மலையில் நீ வாசம் செய்யலாம். கோலாங்கூலம் என்ற இனத்தைச் சேர்ந்த குரங்குகள், வானரங்கள், கரடிகள் அங்கே வசிக்கின்றன. அந்த மலை கந்த மாதனம் என்ற தெய்வீக குன்றுக்கு நிகரானது. சித்திரக்கூடம் என்று பெயர் பெற்றது. ஒரு மனிதன் சித்திரக்கூடத்தின் சிகரங்களை பார்த்துவிட்டால் போதும், அது முதல் ஏராளமான நற்பேறுகளை அடைகிறான். அவனுடைய மனம் பாவத்தின் பக்கம் செல்வதில்லை. அந்த இடத்தில் நீண்ட நெடுங்காலம் தவமியற்றிய அநேக ரிஷிகள் தவத்தின் பயனாக இந்த உடலுடனேயே வானுலகம் சென்றிருக்கிறார்கள். இடையூறில்லாமல் நீ வாழ்வதற்கு தனிமையான அந்த இடம் ஏற்றது என்று நான் கருதுகிறேன். அல்லது என்னுடன் இங்கேயே உன் வனவாசத்தை கழிக்கலாம். அறம் அறிந்தவரான பரத்வாஜர் மனைவியோடும் சகோதரனோடும் வந்திருக்கும் அன்பிற்குரிய விருந்தினர் ராமனை தான் விரும்பியவாறெல்லாம் கனிவுடன் உபசரித்தார். பிரயாகையில் மாமுனிவரின் அருகில் அமர்ந்து பல் சுவை விஷயங்களை பேசிக் கொண்டிருந்த போதே புண்ணியமான அந்த இரவு காலம் கழிந்து போயிற்று. பிரயாசைப்படாமல் மென்மையாக இருக்க வேண்டிய ராமன் வழி நடந்த களைப்பால் மனதிற்கினிய பரத்வாஜ ஆசிரமத்திலேயே சீதையோடும் இலக்குவனோடும் அந்த இரவை சுகமாக கழித்தார். இரவு கழிந்து பொழுது விடிந்ததும் பரத்வாஜரிடம் சென்றார். ஆன்ம ஒளியால் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் முனிவரிடம் புலிநிகர் ராமன் கூறினார், பெருந்தகையீர், சத்திய நெறியாளரே, தங்கள் ஆசிரமத்தில் நிம்மதியாக இரவை கழித்து விட்டோம். தாங்கள் விடை பெற்று செல்ல அனுமதிக்க வேண்டும். இருள் மறைந்து வெளிச்சம் வந்ததும் பரத்வாஜர் சொன்னார், தேன், கிழங்குகள், பழங்கள் நிறைந்து விளங்கும் சித்திரக்கூடம் செல்வாய். பேராற்றலுடையவனே ராமா, அது நீ வசிப்பதற்கு ஏற்ற இடம் என்று எனக்கு தோன்றுகிறது. பல வகையான மரச்சோலைகள் நிறைந்தது. கின்னரர்களும் உரக்கர்களும் வந்து தங்குவது, மயில்களின் அகவலோசை ஒலிப்பது, சிறந்த யானைகள் அங்கே வாழ்கின்றன. நீ இந்த வித சிறப்புகள் கொண்ட சித்திரக்கூட மலைக்கு போ. அது புனிதமான இடம், கண்கவர் வனப்புடையது, ஏராளமான கிழங்குகள் மற்றும் பழங்கள் உடையது. அங்கு எல்லா இடங்களிலும் காட்டின் உட்பகுதியிலும் யானை கூட்டங்களும் மான் கூட்டங்களும் சஞ்சரிக்கின்றன. ராகவா, அவைகளை எல்லாம் பார்த்து மகிழப் போகிறாய். மந்தாகினி நதி, சுனைகள், குன்று சிகரங்கள், மலை குகைகள், பள்ளத்தாக்குகள், நீர்வீழ்ச்சிகள் ஆகிய இடங்கள் சீதையோடு நீ உலாவும் போது உன் மனத்திற்கு ஆனந்தத்தை கொடுக்கும். உற்சாகம் கொண்ட குருவி குயில்களின் இன்னொலிகள் சூழ்ந்ததும் மங்களத்தை கொடுப்பதும் உல்லாசமாக திரியும் மான்களாலும் அநேக யானைகளாலும் மனோகரமாக விளங்குவதுமான அந்த மலைக்கு சென்று ஆசிரமம் ஏற்படுத்தி கொண்டு வசிப்பாயாக. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் ஐம்பத்து நான்காவது சர்க்கம் முற்றிற்று.